தேர்தல் விதிமுறை அமலில் இருந்தபொழுது தாம்பரம் ரயில் நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட நான்கு கோடி ரூபாய் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமானது என தொடரப்பட்ட வழக்கில் தாம்பரத்தில் இருபத்தி இரண்டு மதியதி யானா இன்று ஆஜராக சம்மன் கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் பத்து நாள் அவகாசம் கேட்டு தாம்பரம் காவல் நிலையத்தில் கடிதம். நெல்லை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ரூபாய் நான்கு கோடி பணம் கடந்த ஆறாம் தேதி இரவு தாம்பரம் ரயில் நிலையத்தில் தேர்தல் பறக்கும் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டது. ரூபாய் நான்கு கோடி பணம் கடத்திய விவகாரத்தில் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ப்ளூ டைமண்ட் ஹோட்டல் மேலாளர் சதீஷ், நவீன், பெருமாள் ஆகிய மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த விவகாரத்தில் பாஜக தொழில்துறை மாநில துணைத் தலைவர் கோவர்தனனுக்கு சொந்தமான அபிராமபுரத்தில் அமைந்துள்ள கொரியன் ரெஸ்டாரண்டில் வைத்து ரூபாய் ஒரு கோடி கைமாற்றப்பட்டதாக கைது செய்யப்பட்ட நபர்கள் வாக்குமூலம் அளித்தனர். இந்த நிலையில் கடந்த பனிரெண்டாம் தேதி பறக்கும் படையினர் மற்றும் தாம்பரம் போலீசார் கொரியன் ரெஸ்டாரண்டில் சோதனை நடத்தி கணக்கில் வராத ரூபாய் ஒரு லட்சம் பணத்தை பறிமுதல் செய்தனர். பாஜக தொழில்துறை மாநில துணைத் தலைவர் கோவர்தனன் நேரில் ஆஜராகி சம்மன் அளிக்கப்பட்ட நிலையில் கோவர்தனின் மகன் கிஷோர் ஏப்ரல் பதினான்காம் தேதி தாம்பரம் காவல் நிலையத்தில் விசாரணைக்காக ஆஜராகியிருந்தார். அவரிடம் மூன்று மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டது. விசாரணையில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் தங்களது ரெஸ்டாரண்டில் சிசிடிவி காட்சிகள் வேலை செய்யவில்லை எனவும் டெக்னீஷியன் கழட்டி சென்று விட்டதாக வாக்குமூலம் அளித்துள்ளார். மேலும் தான் வேலை விஷயமாக கடந்த மூன்றாம் தேதி இருந்து பஹ்ரைன், ஹாலந்து, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்று கடந்த பத்தாம் தேதி தான் சென்னை திரும்பியதாகவும் இதனால் தங்களது ரெஸ்டாரண்டில் பணம் கைமாற்றப்பட்ட விவகாரம் குறித்து தனக்கும் தனது தந்தைக்கும் தெரியாது எனவும் வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார். சிசிடிவி கேமராக்களை கழட்டி சென்ற டெக்னீஷியன் தற்பொழுது கன்னியாகுமரியில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். சுமார் மூன்று மணி நேரம் நடத்தப்பட்ட விசாரணையில் வாக்குமூலர்கள் வீடியோ பதிவாக தாம்பரம் போலீசார் பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி நெல்லை சென்ற தாம்பரம் போலீசார் நெல்லை தொகுதி பாஜக வேட்பாளர் நாகேந்திரனுக்கு வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி விசாரணைக்கு நேரில் ஆஜராக மாறு சம்மன் அளித்திருந்தது. இந்த நிலையில் இன்று தாம்பரம் காவல் நிலையத்தில் நயினார் நாகேந்திரன் ஆஜராகவில்லை. அவரின் வழக்கறிஞர்களில் ஒருவரான ஜெய்கர் டேவிட் தாம்பரம் ஆய்வாளர் பாலமுரளியை சந்தித்து நாகேந்திரனின் சொந்த காரணங்களுக்காக பத்து நாட்கள் அவகாசம் கோரி கடிதத்தை அளித்துள்ளார்.